ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களில் கன்னி ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 2025 மிக அற்புதமாக சனி பெயர்ச்சி, ராகு கேதுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 இல்லை 4 பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடம் வருகிற 2025 இருக்கிறது. மார்ச் மாதத்துலேருந்து அந்த பெயர்ச்சி ஆகிறது. அப்போ நிறைய மாற்றங்கள் உருவாகும். நல்ல மாற்றங்கள் இருக்கும். சிலவங்களுக்கு கொஞ்சம் தீமையான கஷ்டமான நேரமாகவும் இருக்கிறது. அது ஒவ்வொரு ராசிக்கும் அவளுடைய கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து அந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ல் இருந்தார். உபய ஜெயஸ்தானமான கும்பராசியிலிருந்து அவர் இடப்பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போகிறார். கண்டகச்சனி 7ல் சனி பகவான் வருகிறார். 7ல் சனி பகவான் வந்தால் சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். 7ல் சனி வந்தால் நல்லதுதான். பொதுவாக மிதுனம் கன்னி ராசிக்கு சனி திசை, சுக்கிர திசை, புதன் திசை மிக அருமையாக இருக்கும். உங்களுடைய பிறவி சாதகத்தில் இந்த யோக திசை நடக்குமானால் 7ல் வரக்கூடிய சனி பகவான் கண்டக சனியாக வரக்கூடியவர் திருமணத்தை நடத்தி வைப்பார். திருமணம் முதலில் நடந்துவிடும். கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த திசை நடந்ததுன்னா உங்களுக்கு யோக திசை தான். 7ல் சனி வர்றது திக்பலம். சனி பகவான் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7ல் இருந்தாரா திக்பலம். அப்போ 7ஆம் பாவத்தில் இருந்த சனி பகவான் நண்பர்கள், தொழில், உறவினர்கள், கூட்டாளிகள், பங்குதாரர்கள்ட்ட கவனமாக இருந்து கொள்ளுங்க. அவங்ககிட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல்ல பண விஷயத்தில் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். எவ்வளோ பெரிய தொகைகள் இருந்தாலும் அல்லது சிறிய தொகை இருந்தாலும் கை மாற்றும் போது எழுதி வாங்கி கொண்டு கொடுங்கள், கொடுத்து கொள்ளுங்கள், வாங்கி கொள்ளுங்கள். எதுனாலும் சரிதான், கொடுத்தாலும் சரிதான், வாங்கினாலும் சரிதான். எழுத்துப்பூர்வமாக அதை எழுதி கொள்ளுங்கள். நல்ல நண்பர் தானே, வாய்மொழியாக கொடுத்து விட்டேன், பிறகு கைக்கலான்னா நான் உங்கள்கிட்ட வாங்கவே இல்லை, இந்த தொகையே எனக்கு தெரியாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தாலும் அவர் இந்த உறவுகளை பாதிக்கப்படுத்துவார்.
ஏற்கனவே கல்யாணமாகி திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஏழில் வரும்போது அந்த கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு ஊழல்களும் பிரச்சனைகளும் பிரிவினை தரக்கூடிய வாய்ப்புகளையும் சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் தாம் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கிறது. ஏழாம் இடத்தில் திருமணத்தையும் நடத்தி வைத்து திருமணத்திலும் ஊழலையும் உண்டாக்குவார். அப்போ இந்த விவகாரத்து வழக்குகள், இந்த பிரிவினையான விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் சூடு பிடிக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவுகள்கிட்ட சின்ன சின்ன பிரிவினைகளும் பிரச்சனைகளும் உருவாக்கும். கூடா நட்பு கேடாக விளையும் என்பது இந்த காலம் உங்களுக்கு அமையும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு காதல் வயப்படக்கூடிய அந்த உணர்வுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஆண் பெண் இருபாலருக்கும் உண்டு. அதனால் முகம் தெரியாத, யாருன்னே தெரியாமல் இந்த முகநூலில் காதலிக்கிறது, ஃபேஸ்புக்கில் காதலிக்கிறது, இல்லை யூடியூப்பில் பார்த்து காதலிக்கிறதெல்லாம் அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். அதனால் பெரிய குடும்பத்தில் பின்விளைவுகளும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நல்ல பெயர் கெடுதலுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சனி பகவான் ஏழில் இருக்கும்போது இந்த மாதிரி சில சிற்றின்பங்களை தூண்டி அது மூலம் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ண அவர் காத்திருக்கிறார். இந்த மாதிரி பருவ வயதில் இருக்கிற கன்னிராசி ஆண் பெண் இருபாலர்களும் இந்த காதல் வயப்படுறதெல்லாம் விட்டுட்டு படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மேல் படிப்பு படிக்கிற மாணவர்கள் உயர்ந்த கல்விக்கு போய் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கவனத்தை சிதற அடிக்க வேண்டாம். குருவுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, அவர் ரிஷபமனையிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபங்கிறது 9ஆம் இடம், பாக்கியத்தில் இருந்தார். 2, 5, 7, 9, 11 ராசிக்கு இந்த இடங்களில் இருக்கும்போது குருவுடைய பெயர்ச்சி அற்புதமாக நல்ல பலன்களை செய்யும். 10ஆம் இடங்கிறது ஜீவன தொழில் ஸ்தானம் கேந்திரம் தான். 10ஆம் இடத்தில் குரு வந்தால் தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றமான மாற்றங்கள் இருக்கும். குரு வந்தால் தொழிலெல்லாம் கெடுக்க மாட்டார். அப்போ 10ஆம் இடம் மிதுன ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு அது 10ஆம் இடம். அவருடைய உங்களுடைய ஆட்சி வீடான மிதுனங்கிறது புதனுடைய ஆட்சி வீடு, இன்னொரு ஆட்சி வீட்டில் தான் வருகிறார். அப்போ தொழிலில் நல்லா இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இந்த சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, கணிதம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, JOTHIDAM சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, வங்கி இந்த பண பரிமாற்ற ஃபினான்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்காக நல்ல ஏற்றமான காலங்கள் இருக்கும். 10ல் குரு இருக்கும் போது ரூபாய், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரும் வெற்றிகளையும் பெரும் பொருளாதார முன்னேற்றங்களையும் கொடுப்பார். அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது பொற்காலமாக அமையும். குருபெயர்ச்சி 10ல் வரனால மேலும் மேலும் தொழிலை விரிவாக்கம் செய்வர்கள், அதில் கூடுதலான பண வரவுகள் இந்த துறையில் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் துறையிலெல்லாம் ஒரு ஏற்றமான காலமாகவும் ஒரு பதவி உயர்வு, உங்கள் திறமைக்கேற்ற நல்ல ஊதியமெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட கிடைக்க வாய்ப்புகள் அறுதியாக மிகுதியாக இருக்கிறது. குருவுடைய 10ஆம் இடத்து சஞ்சாரம், அவருடைய பார்வை 5, 7, 9 3 விதமாக பார்க்கிறார். குரு பகவான் தம் 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறனால அப்போ இது நாள் வரைக்கும் திருமணமே ஆகவில்லை என்பதற்கு குடும்பம் அமையும். குடும்பத்தில் குதூகலமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறதெல்லாம் வாய்ப்பில் இருக்கும். தனலாபம் வரணும். குரு 2ஆம் இடத்தை பார்க்குன்னா பணம் பெருகணும். அப்போ தனலாபம் வரணும்னா புதிய வேலை வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம், இல்லை ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா பதவி உயர்வு, இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். எப்போதுமே குடும்பத்தில் ஒரு பணப்பழக்கம், ஒரு நல்ல எல்லையற்ற மகிழ்ச்சி, இது எல்லாமே குருவுடைய பார்வை பெற்ற ராசிக்கு 2ஆம் இடமான துலாம் ராசி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. குரு பகவான் தாம் 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வைங்கிறது நேரடியான பார்வை. உங்கள் ராசிக்கு அது 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம். அப்போ ஒரு கேந்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார் அப்படின்னா புதிய வீடு வாங்க போகிறீங்க இந்த 2025இல். இல்லை ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்க அதில் பாதியிலே நிப்பாட்டிட்டு அப்படின்னா இப்போ பேங்க் லோன் வரும், மேற்கொண்டு வீடு கட்டி பால் காய்ச்ச போகிறீங்க. இல்லை ஏற்கனவே வீடு கட்டிட்டா இன்னொரு வீடு வாங்கலாம். பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். 4ஆம் இடங்கிறது தாய்மாமன் உறவு, தாய் உறவுகளை குறிக்கக்கூடியது. தாய்மாமன் உறவு, தாய் வகை வழியில் உள்ள உறவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல உதவி செய்யக்கூடிய மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. 4ஆம் இடங்கிறது உயர்கல்வி, காதல் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும், ஒழுக்கம் சிறந்து விளங்குவீங்க. கல்வித்துறையில் ஒரு நல்ல ஏற்றமான நல்ல படிக்கிற கன்னிராசி ஆண் பெண் பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நல்ல படிக்கிற மாணவர்களுக்கு மேல் படிப்பில் ஒரு நல்ல இடம் கிடைத்து அது மூலம் உங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 4ஆம் இடத்தை பார்க்குறது மிக மிக அற்புதமான விஷயங்கள்.
சின்ன வீட்டில் குடியிருக்கிறேன் அப்படின்னா கன்னிராசி அன்பர்களே, பெரிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகளை குரு பார்த்த தனுசு ராசி கொடுக்க காத்திருக்கிறது. குரு பகவான் தாம் 9ஆம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கிறார். கும்பராசிங்கிறது உங்கள் ராசிக்கு அது 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை பார்க்கிறாரே, அவன் கடன் கொடுப்பாரா, எதிரிகள் தொல்லை கூடுமே அப்படின்னா குரு பார்க்க அந்த இடம் சுபிட்சமடையும். பழைய கடன்கள் எல்லாமே அடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 6ஆம் இடங்கிறது திடீர் வேலை வாய்ப்புகள், தொழில் வளங்கள் கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே அங்கே ராகு வேற பெயர்ச்சியாக இருக்கிறார். ராகு பகவானை பார்த்து ராகு தரும் கெடுபலங்களை குறைத்து தருவார். அப்போ 6ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறனால எதிரிகளுடைய உங்களுடைய கொட்டங்கள் அடங்கியிருக்கும். இல்லை எதிரிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெம்பு, ஒரு தைரியமெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட நாள் நெடிய நாளாக குணப்படுத்த முடியாத வியாதிகளை இந்த குரு பார்த்த 6ஆம் இடம் குணப்படுத்தும். அது மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான நல்ல உடம்பு, உங்களுடைய அந்த மருந்து கிடைத்து அது மூலம் உங்களுக்கு உடம்புல நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை உருவாக காத்திருக்கிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சியும் இந்த 2025 நடைபெறுகிறது. கேது பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசிக்கு போகிறார். ராகு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து அவர் 6ஆம் இடமான உபய ஜெயஸ்தானத்துக்கு கும்பராசிக்கு வருகிறார். ராகுவை ஏற்கனவே குரு வேற பார்க்க போகிறார். அப்போ 7ல் இருந்தாங்க இது வரைக்கும் ராகு கேது, ராகு 7ஆம் இடத்திலும் கேது ஜென்ம கேதுவாக இருந்தது. பெரும் பிரச்சனைகள் இருந்தது. அப்போ எந்த விஷயங்கள் தொட்டாலும் தோல்விகள், நண்பர்களை ஏமாற்றி விட்டார்கள், காதல் சரியாக எங்களுக்கு சேரவில்லை, திருமணம் நடந்தது அதிலுமே எங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தது. 7ஆம் இடத்தில் ராகு இருக்கும் போது கலப்பு திருமணம், மதம் விட்டு சாதி விட்டு நீங்கள் திருமணம் பண்ணியிருப்பீங்க. அதில் மூலம் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த உறவினர்கள்லாம் சண்டை போட்டுட்ருப்பாங்க. அப்போ ஜென்ம கேதுவாக இருந்தால் மனதில் குழப்பமும் முடிவில்லாத எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் தீர்வுக்கான விஷயமாக கேது பகவான் 12ஆம் இடத்தில் போகிறது ரொம்ப நல்லது. விரயஸ்தானமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். 12ஆம் இடங்கிறது கேதுவுக்கு ஞானக்காரகனால கோயில் குளங்களுக்கு கூடுதலான உங்களுடைய செலவுகள் இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நல்ல செலவுகளாகத்தான் இருக்கும். அதெல்லாம் செலவு பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல பூர்வ புண்ணியம் கிடைக்கும். அப்போ 6ஆம் இடத்தில் ராகு வருகிறார், ரொம்ப அற்புதமான விஷயம். 6ஆம் இடத்துல 3, 6, 10, 11 பாவக்கிரகங்கள் வர்றது மிக மிக அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ 6ஆம் இடத்தில் வருகிறார், கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, பொருளாதார உதவிகளை ராகு செய்வார். குருவார்த்த ராகு செய்வார்.
பங்குச்சந்தையில் முன்னேற்றம், வெளிநாட்டு யோகம், வெளிமாநிலத்தில் போய் வேலை செய்கிறது அல்லது தொழில் தொடங்குறது, திடீர்னு பண வரவு, எந்த வகையிலிருந்து பண வரவும் வராது, அந்த வசயத்திலிருந்துலாம் பண வரவு வரும். கொடுத்த கடனை வசூலிக்க முடியும். நிறைய நாள் ரொம்ப நாள் உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க, இப்போ கேட்டாங்கன்னா அவங்க திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடல் கடந்து வாணிபம் செய்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி வாணிபம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த துறையெல்லாம் ராகுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். ராகுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான் சினிமா துறையிலெல்லாம் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா சினிமாங்கிறது திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி சினிமா துறையில் ரொம்ப காலமாக நான் எனக்கு வாய்ப்பிலே இல்லாத அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிற கன்னிராசி என்பவர்களுக்கு சினிமா துறையில் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கேற்பட்ட வாய்ப்புகளை ராகு கொடுக்க காத்திருக்கிறார். எல்லா வகையிலும் ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறது. எதிரிகளின் தொல்லை, கடன் தொல்லை எல்லாமே முற்றிலுமாக உங்களை ஒழிக்க, உங்களுக்கு அதுபோல கடனே இல்லை, எதிரிகளே இல்லை என்ற நிலைமைக்கு ராகு பகவான் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். 2025 ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே, புதிய வீடு, மனை, வாகனங்கள், திருமண வாய்ப்புகள், தொழிலில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஏற்ற காலங்கள், வெளிநாட்டு உத்தியோகம் இல்லை வெளிமாநில உத்தியோகம், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்க இந்த கிரகங்கள் உங்களுக்கு துணை புரிகிறது. நீங்கள் இந்த 2025 புத்தாண்டில் சுகமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை வாழ காத்திருக்கிறீங்க. அதுக்காக கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டனை போடும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.